1 தீமோத்தேயு அதிகாரம் 6 வசனம் 10. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதற்கு பணம் அவசியமான ஒன்று தான். ஆனால் அந்த பணத்திற்கு மேலே நம்ம ஆசை இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு ஒரு தேவை வருது. அந்த தேவை வந்த உடனே என் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, என் கையில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்காம, ஏசப்பா இப்போ எனக்கு ஒரு தேவை வருது, இந்த தேவையை நீங்கள் சந்திங்கன்னு அவரை நோக்கி பார்க்கணும். அவசியமாக இருக்கிற அந்த பணத்தின் மேலே நம்ம இச்சிக்க கூடாது. அப்படி நம்ம இச்சையாய் நம்ம அந்த பணத்தை நம்ம பார்க்கும்போது தான் நம்ம விசுவாசத்தை விட்டு நம்ம வழி விலகுகிறோம். அதே வசனத்தில் கீழ்ப்பகுதியில் பார்க்குறோம், அநேக வேதனைகளினால நம்மை நாமளே குத்தி கொள்ளுகிறோமா. பணம் இருந்தாதான் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் என்னை மதிப்பாங்க, இவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காண்பிக்க நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு பணம் பணம்னு நம்மளுக்குள்ள வேர் விடாதபடிக்கு நம்மளை காத்து கொள்ளணும். எப்பவுமே நம்மளுக்குள்ள இருக்க வேண்டிய நினைவு என்ன தெரியுமா? என்னை பிளஸ் பண்ணுறது, என்னை ஆசிர்வதிக்கிறது ஏசப்பாவுக்கு லேசான காரியம். அவருக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் ஏன் சில விஷயங்கள் இன்னும் நம்ம வாழ்க்கையில் நடக்குது? அவரால் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக இல்லைங்க. அவர் சர்வ வல்லவர். ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும்னு அவருக்கு தெரியும். இந்த நம்பிக்கை எப்போவுமே நமக்கு இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு டைம் வரும்போது நீங்கள் நினச்சது, நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே உங்களிடத்துல வந்து சேரும். ஆனால் அந்த பொருட்கள் மேலே, அந்த பணத்தின் மேலே, அந்த வீடின் மேலே, அந்த வேலையின் மேலே நம்மளுடைய ஆசை போகாதபடிக்கு, ஏசப்பா இது எல்லாமே நீங்கள் எனக்கு தந்தது, ஒருவேளை இதெல்லாம் என்னை விட்டு போனாலும் நீங்கள் என் கூட இருக்கிற வரைக்கும் இதெல்லாமே என்னை தேடி எப்போ வேணாலும் வரும் ஏசப்பா அப்படிங்கிற ஒரு நிச்சயம் நமக்குள்ளே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஆசிர்வாதங்கள், நன்மைகள் வர வர, ஏசப்பா இது எனக்கு நீங்கள் தந்தது, நான் இதன் மேலே ஆசை இல்லைப்பா, உங்கள் மேலே நான் ஆசையாக இருக்கிறேன். இந்த ஆசிர்வாதங்கள் மேலே என்னுடைய கண்கள், என்னுடைய ஆசைகள் இல்லாதபடிக்கு உங்கள் மேலே நான் ஆசையாக இருக்கணும். இந்த விஷயத்தினால நான் உங்களை ஒரு நாளும் துக்கப்படுத்தக்கூடாது. இதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை காட்டிலும் உங்களுக்கு நான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு வருகிற அந்த ஆசிர்வாதத்தை நம்ம மேன்மையாக மகிமையாக பார்க்கிறத காட்டிலும் ஏசப்பா அப்படின்னு அவரை உயர்த்தும் பொழுது ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமாங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆசை நமக்கு வேணாங்க. ஏசப்பா என்னுடைய ஆசையெல்லாம் நீங்களாகட்டும். எனக்கு தேவைகள் இருக்கு, ஆனால் அந்த தேவையெல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. அதற்கு தேவையான பணத்தையும் நீங்களே எனக்கு தருவீங்க.
என் கண்கள் உம்மை மாத்திரம் நோக்கி கொண்டிருக்கிறது, என் ஆசை உங்களை மாத்திரம் சார்ந்திருக்கிறது சொல்கிறீங்களா? நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆமேன். Have a wonderful day. God bless you. ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் எது உண்டு? God bless you.